ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பெண் குழந்தை வைத்துள்ள பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தமிழக அரசாங்கம் அறிவித்திருக்காங்க. உங்கள் பெற்றோர்களுக்கு அவர்களிடம் பெண் குழந்தை இருந்தால் தமிழக அரசாங்கம் ஒரு உச்ச வரம்பு கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு சலுகையை நீட்டித்து கொடுத்துருக்காங்க. அது என்ன சலுகை என்னன்றதான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமூக நலத்துறை மூலம் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் பயன்பெறுவதற்காக வரையறுக்கப்பட்டுள்ள தகுதிகளில் ஒன்றான குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு 72,000-இலிருந்து 1,20,000 தமிழக அரசால் உயர்த்தப்பட்டுள்ளது. முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், அனைத்து திருமண நிதியுதவி திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் ஏழை பெண்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு பயன் அடைவார்கள் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா வருமான வரியை உயர்த்திருக்காங்க. தமிழக அரசின் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் வெளியிட்ட அரசாணையில் குறிப்பிட்டுள்ளது. சமூக நலத்துறைக்கு செயல்படுத்தப்படும் வரும் அனைத்து திருமண நிதியுதவி திட்டங்களின் கீழ் நிதியுதவி பெறுவதற்கான ஆண்டு வருமானம் உச்சவரம்பு 12,000 என நிர்ணயிக்கப்பட்டு 1993 அரசாணை வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு வருமான உச்சவரம்பு 2008-ம் ஆண்டு 24,000 என உயர்த்தப்பட்டது. தற்போது மேலும் அரசு சேவை இல்லங்களில் உள்ளவர்களை சேர்க்கை, அரசு இடைநிலை ஆசிரியர் பயிற்சிக்கான மாணவிகள் சேர்க்கை, சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் ஆகிய திட்டங்களுக்கு குடும்ப ஆண்டு வருமானம் உச்சவரம்பு 24,000-லிருந்து 78,000 72,000 உயர்த்தியது. 2016-ஆம் ஆண்டு அரசாணை வெளியிட்டது. இந்த நிலையில் சட்டசபையில் சமூக நலன் மகளிர் உரிமை அமைச்சர் சமூக நலத்துறை மூலம் பெண்களுக்கு மற்றும் பெண் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் பயன் பெறுவதற்காக வரையறுக்கப்பட்டுள்ள தகுதி ஒன்றை குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு 72,000-லிருந்து 1,20,000 உயர்த்த வேண்டும் என கடந்த ஜூன் மாதம் அறிவித்திருந்தார். அது தொடர்பாக அரசுக்கு சமூக நல ஆணையர் கடிதம் எழுதினார். கூடுதல் பெண்கள், பெண் குழந்தைகள், மாணவிகள் பயனடையும் வகையில் அவர்களுக்கான செயல்படுத்தப்படும் வரும் நலத்திட்டங்கள் முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதியுதவி திட்டம், சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம், அரசு சேவை இல்லங்களில் உள்ளுறை சேர்க்கை மற்றும் தொழில் கூட்டுறவு சங்கங்களில் அங்கத்தினர் மற்றும் இணை உறுப்பினர் அனுமதி, தையல் பயிற்சிக்கான சேர்க்கை போன்ற சமூக நலத்துறைகள் மூலம் செயல்படுத்தப்படும் வருமான உச்சவரம்பு 1.2 அதாவது 1,20,000 உயர்த்த ஆணை வழங்க வேண்டும் என்று அரசு சமூக நல ஆணையருக்கு கோரிக்கை வைத்துள்ளன. சமூக நல ஆணையர் கருத்தை தமிழக அரசாங்கம் கவனித்து பரிசீலித்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன்படி குழந்தைகள், பெண்கள் நலத்திட்டங்கள் குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பிலிருந்து 72,000-லிருந்து 1,20,000 உயர்த்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசாங்கம் அரசாணை கொடுத்துட்டாங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.